வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம வாரம் ஒரு முறை ஆட்டுக்கறி சாப்பிடறதுனால கிடைக்கிற நன்மைகள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். சண்டே, சோ எல்லாருமே நான்வெஜ் அடிக்க ரெடியா இருப்பீங்க. இந்த டைம்ல இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருக்க போகுது அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்ல. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க விரும்புறீங்களா? நீங்க அசைவ பிரியரா அப்படின்னா உங்க உணவுல ஆட்டுக்கறின்னு சொல்ற மட்டனை தவறாம சேர்த்துட்டு வாங்க. நிறைய பேர் ஆட்டுக்கறி, அதாவது இந்த மட்டன் வந்து உடல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும்னு நினைச்சு மட்டன் சாப்பிடுறதையே தவிர்த்துட்டு வராங்க. ஆனா உண்மையில மட்டனை உணவுல சேர்க்கறது மூலமா உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே நாம பேண முடியும். எப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா ஆட்டுக்கறியில vitamin B six, vitamin B twelve, vitamin E, phosphorus, selenium, இரும்பு இது எல்லாமே அதிகம் இருக்கு. இது தவிர மட்டன்ல ஜிங்க், புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள், அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் இது எல்லாமும் இருக்கு. முக்கியமா மற்ற அசைவ புரோட்டீன் உணவுகளோட ஒப்பிடும்போது ஆட்டுக்கறியில கலோரிகள் குறைவுதாங்க. எனவே ஆட்டுக்கறியை அடிக்கடி சாப்பிடலனாலும் வாரம் ஒரு முறை நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். இப்போ ஆட்டுக்கறியை சாப்பிடறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி பாத்துடலாம். எடை இழப்பிற்கு உதவும். என்னடா இது, ஆட்டுக்கறியை சாப்பிட்டா வெயிட் கூட தானே செய்யும், எப்படி வெயிட் லாஸ் ஆகும்னு கேக்குறீங்களா? நிறைய பேர் மட்டன் வந்து உடல் எடையை அதிகரிக்க செய்யும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில மட்டன் ஒருத்தருடைய உடல் எடையை குறைக்க உதவி பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா மட்டன்ல புரோட்டீன்கள் அண்ட் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குதான். எனவே மட்டனை நம்ம சாப்பிடும் போது ரொம்ப நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை கொடுத்து கண்ட உணவுகள் மீதான நாட்டத்தை குறைக்குது. இது மூலமா உடல் எடை குறைய மட்டன் உதவுது. இது தவிர மட்டன்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இவை உடலோட மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு உடல கொழுப்புகள் தேங்குறதை குறைக்க உதவுது. எனவே எடையை குறைக்க நினைக்கிறவங்க மட்டனை தங்களோட உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் அளவோட சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது பாலியல் ஆரோக்கியம் மேம்படணும் சொல்றாங்க. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது அதுல பாலியல் ஆரோக்கியமும் அடங்கும் இல்லையா? ஒருத்தருடைய பாலியல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க ஆட்டிறைச்சி பெரிதும் உதவி புரியுது. ஆட்டிறைச்சி புரோட்டீன், விட்டமின்கள் அண்ட் கனிம சத்துக்கள் நிறைந்த சத்தான உணவுப் பொருள் மட்டும் இல்ல, பல ஆய்வுகள்ல மட்டன் ஆண் மற்றும் பெண்களின் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது தெரிய வந்திருக்கு. அதுவும் மட்டன்ல உள்ள பி விட்டமின்கள், அமினோ அமிலங்கள் அண்ட் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இது எல்லாமே பாலுணர்ச்சி அதிகரிப்பதுடன் தொடர்பு கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. எனவே பாலியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மட்டனை உணவுல வாரந்தோறும் சேர்க்கலாம்னு சொல்றாங்க. அடுத்ததா மூளையோட ஆரோக்கியம் மேம்படுமாங்க. ஆட்டிறைச்சி மூளையோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி புரியுது. ஆட்டிறைச்சியில இரும்பு சத்து, ஜிங்க் இந்த மாதிரி அத்தியாவசிய கனிம சத்துக்கள் அதிகம் அண்ட் இதுல உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி புரியுது. ஆய்வுகள்லையும் மட்டன் கவனத்தை ஈர்க்கும் திறன் அண்ட் நினைவாற்றல் இது எல்லாத்தையுமே பாதிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிச்சிருக்காங்க. ஆட்டிறைச்சியை தொடர்ந்து சாப்பிடுறது அல்சைமர் நோய் அண்ட் டிமென்ஷியா இந்த மாதிரி நோய்களோட அபாயத்துல இருந்து பாதுகாப்பளிச்சு மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதான்.
அடுத்ததா எலும்புகளுக்கு நல்லதுங்க. மட்டன்ல எலும்புகளோட ஆரோக்கியம் அண்ட் வலிமைக்கு தேவையான கால்சியம் அப்புறம் பிற அத்தியாவசிய கனிமச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மட்டனை வாரத்துக்கு ஒரு முறை நீங்க உணவுல சேர்த்துட்டு வந்தீங்கன்னா எலும்புகள் தொடர்பான பிரச்சனைல இருந்து விடுபடலாம். ரத்த சர்க்கரை கட்டுப்படுங்க. சர்க்கரை நோயாளிகள்ல தங்களோட ரத்த சர்க்கரை அளவை உணவுகள்ல உதவியோட கட்டுப்படுத்தலாம். குறிப்பா மட்டனை சாப்பிடுறது மூலமா ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மட்டன்ல பி விட்டமின்கள் அதிகம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உடல் பருமனை கட்டுப்படுத்துறதோட உடல் பருமன் அடைவதை தடுக்கும். நோயாளிகளுக்கு அவங்க ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்தது இது. அதனால ரொம்ப அதிகமா சாப்பிடாதீங்க, அளவோட சாப்பிடுங்க. அடுத்ததா இரும்பு சத்து இதுல அதிகங்க. மனித உடல்ல ரொம்ப தேவையான ஒரு சத்து தான் இரும்பு சத்து இல்லையா? உடல்ல இரும்பு சத்து போதுமான அளவுல இருந்ததுன்னா ரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தி அதிகரிச்சு உடல்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, ரத்த சோகை வரக்கூடிய அபாயமும் குறையும். எனவே ரத்த சோகை அல்லது இரும்பு சத்து குறைபாடு ஏற்படாம இருக்கணும்னா வாரம் ஒரு முறை மட்டன உணவுல சேர்த்துட்டு வாங்க. அடுத்ததா நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். மட்டன்ல ஜிங்க் அதிகம் இருக்கு. உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையா இருக்கணும்னா அதற்கு ஜிங்க் சத்து போதுமான அளவே இருக்கணும். உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வச்சுக்க விரும்புனீங்கன்னா மட்டனை உங்களோட உணவுல அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க. சோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த ஆட்டுக்கறியை நீங்க வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புறேன். நாளைக்கே வாங்கி சாப்பிட முடியலனாலும் ப்ராப்ளம் இல்லைங்க. வாரம் ஒரு முறை எந்த நாள்லயாவது நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல சொல்லப்பட்ட உணவுப் பொருள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற எந்த உணவுப் பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுப் பொருளை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை பத்தி நாம நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணலாம். சரிங்க உறவுகளே, எந்த மாதிரியான நாம தினமும் நம்மளுடைய சாப்பாட்டுல சேர்க்கிற உணவுப் பொருட்களுடைய நன்மைகள், தீமைகள், அதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு உணவுப் பொருளோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.